அடியேன் எஸ் விஜயராகவ பட்டாச்சாரியார், சூளைமேடு ஸ்ரீ பிரசன்ன வெங்கடேச பெருமாள் திருக்கோவில் அர்ச்சகர். ஸ்ரீயக்காந்தாய கல்யாண நிதய நிதகேத்தினாகம் ஸ்ரீ வேங்கட நிவாசாய ஸ்ரீனிவாசாய மங்களம். கடந்த வருடம் பதினைந்தாம் தேதி டிசம்பர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று ஸ்ரீ சுவாமிக்கு விசேஷ மகா கும்பாபிஷேகமானது நடைபெற்றது.
சிறு துளிகளில் சிசுவாகி கருவுக்குள் நான் மகவாகி உறவுகள் என உனை தேடி உதிக்கிறேன் உன் மடி தேடி. சிறு துளிகளில் சிசுவாகி கருவுக்குள் நான் மகவாகி உறவுகள் என உனை தேடி உதிக்கிறேன் உன் மடி தேடி. ஜனனம் முதல் மரணம் வரை உன்னடி சரணடைந்தேன். எனது புகழ் அனைத்தையுமே உனக்கென துறந்து விட்டேன். நமோ நாராயணா, நமோ நாராயணா.
ஸ்ரீ பிரசன்ன வெங்கடேச பெருமாள் இங்கே ஆற்றில் கடத்த பெருமாள் எண்பது வருடங்களுக்கு மேலாக இந்த பெருமாள் இங்கே பக்தர்களுக்கு காட்சியளிக்கின்றார். இந்த சுவாமியானவர் கோதண்டபுரி கஷேத்திரம் என்ன சொல்லக்கூடிய பிருந்தாரண்ய கஷேத்திரம் ஸ்ரீ பார்த்தசாரதி பெருமாள் சுவாமியின் அபிமான ஸ்தலமாகிறது. இங்கே வைகானச பகவத் சாஸ்திரமான வைகானச ஆகமப்படியும் தென்னாச்சாரிய சம்பிரதாயப்படியும் இங்கே நடைமுறை இருக்கிறது.
மகா கணபதி பிரதானம். இந்த கணபதிக்கு என்ன வழிபாடு என்ன, இது வந்து பரமாச்சாரியார் இந்த பக்கம் தியானம் பண்ண இடம். இது ரொம்ப விசேஷமானது. இந்த வழிபோக்கா இந்த பக்கம் வரும்போது இந்த கணபதி வரும்போது இங்கே இந்த பக்கம் மேற்கு பார்த்த மாதிரி கணபதி இருக்காரு. இங்கே வந்து என்ன நடக்கிறதுன்னு பார்க்குற மாதிரி இங்கே வந்தார். வந்து இங்கே வந்து பார்த்த உடனே இவர் வந்து தியானம் பண்ணார். அதுலேருந்து கண்டினியூ இந்த பக்கம் வரும்போதெல்லாம் பரமாச்சாரியார் வந்து இந்த பக்கம் வழிபாடு இடம் இது. சுக்குல சதுர்த்தி ரொம்ப விசேஷமானது. அமாவாசைக்கு வர சதுர்த்தி ரொம்ப விசேஷமானது. சங்கர சதுர்த்தி, சங்கர சதுர்த்தின்னு ரொம்ப விசேஷமானது. சங்கடமெல்லாம் நிவர்த்தி ஆகிறதுக்கு இந்த சதுர்த்தியில் ஒரு ஆறு மணிக்கு மேலே சந்திரன் பிரவேசமாகும் போது இந்த கணபதிக்கு பூஜை பண்ணால் அவ்வளோ விசேஷமானது.
இந்த கோவில் வெகு சிறப்பு என்னவென்றால், தேங்காயில் நெய் தீபம் ஏற்றி பெருமாளை பிரார்த்திப்போருக்கு பிரத்யட்சமாக சேவை சாத்தியுள்ளார். இப்பெருமாளுக்கு செல்லைப்பிள்ளை என்றும் இன்னொரு பெயரும் இப்பொழுது சம்பிரோக்ஷண தினத்திலிருந்து எல்லோரும் அழைக்கின்றனர். இது சம்பிரோக்ஷணை போன கார்த்திகை கடைசியில் மகா சம்பிரோக்ஷணை நடந்தது. பன்னெண்டு பதினஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இங்கே மகா சம்பிரோக்ஷணை நடந்தது. இக்கோயிலில் ஒரு ஐந்து சம்பிரோக்ஷணைகள் நடைபெற்றது. முன்னோர்களால் வெகு சிறப்பாக வைகானசாக விதிமுறைப்படி இத்திருக்கோயில் திருக்கைங்கரியம் நடைபெற்றுகிறது. திருக்கோயிலில் பௌர்ணமி பூஜையும் வெகு சிறப்பாக உள்ளது. அதே மாதிரி தை மாதத்தில் திருவிளக்கு பூஜைகள் நடைபெறுகிறது. சிறப்பு மிக்க திருக்கோயில். மாணவர்கள் படிப்பிற்காக இங்கு வித்தார்த்தி ஹோமம் நடைபெறுகிறது. மற்றவர்கள் கஷ்டங்களை போக்க, நோய் நொடிகள் போக்க இங்கே தன்வந்திரி சுவாமி எழுந்திருக்கிறார். அஸ்தத்தன்னைக்கு தன்வந்திரி சுவாமி இங்கே இருக்கின்றது. இங்கே ஜிஎஸ் சுவாமிகள் எழுந்தருளி உள்ளார். அதே மாதிரி பரமாச்சாரியா மகாபெரிவா எழுந்தருளி உள்ளார். வெகு சிறப்பு. இவர் நினைத்ததை கொடுக்கும் பேசும் தெய்வமாக இத்தலத்தில் எழுந்துள்ளார். பிரசன்ன வெங்கடேசன் என்றால் கூப்பிட்டதற்கு முன்னாடியே பிரசன்னமாகி விடுவார். மிக சிறப்பு மிக்க சன்னதி உள்ள அமைந்துள்ளது. இது பார்த்தசாரதி கோவில் அபிமான ஸ்தலமான ஸ்ரீ கோதண்டபுரி கஷேத்திரம் என்று இது அழைக்கப்படுகிறது.
கோவிந்தா கோவிந்தா.
ஸ்ரீ அனுமஸ்வயே அருள்மிகு ஸ்ரீ பிரசன்ன வெங்கடேச சுவாமி திருக்கோவில் சூளைமேடு நெடுஞ்சாலையில் அமைந்துள்ளது. என் பெயர் எஸ் பிரசன்னா பட்டாச்சாரியார். கோவில் திருக்கோவில் அர்ச்சகர். திருக்கோவிலில் அனைத்து விதமான தெய்வங்களும் அருள் அருள் பாதித்திருக்கிறார்கள். இத்திருக்கோவிலில் சிவா விஷ்ணு இரண்டுமே இரண்டு சன்னதிகளும் சிறப்பான முறையில் அமைந்துள்ளது. பிரசன்ன வெங்கடேச பெருமாள் பங்குனி உத்திரமானது வெகு விமர்சையாக நடைபெறுகிறது. மற்றும் புரட்டாசி கருட சேவையானது சிறப்பாகும். இத்திருக்கோவிலில் கிருஷ்ணர் சன்னதி உண்டு. கிருஷ்ணருக்கு சந்தான பாக்கிய இல்லாதவர்கள் அத்திருத்தலத்தில் வந்து பகவானுக்கு வெண்ணெய் திரு நைவேத்தியம் செய்த வந்தால் சீக்கிரம் சந்தான பாக்கியம் நடைபெறும்.
ஹ- ஹயக்ரீவர் ஹோமம், ஆஹ், கல்வி பயிலும் மாணவ மாணவிகளுக்கு ஹயக்ரீவ ஹோமமானது வருடத்தில் ஒரு முறை பிப்ரவரி மாதத்தில் நடைபெறும். அனைவரும் அஹ், வந்து பயனடையுமாறு கேட்டுக்கொள்கிறோம். மற்றும் தாயாருக்கு நவராத்திரியில் அஹ், பத்து நாளும் விசேஷ அலங்காரமும், தை வெள்ளிக்கிழமை மாலை காலை அபிஷேகமும் மாலை ஊஞ்சல் அலங்காரமும் நடைபெறும். ஆண்டாளிற்கு ஆடிப்பூரம் சொல்லக்கூடிய ஆண்டாள் பிறந்த தினத்தில் திருமஞ்சனமும் மாலை உள்புறப்பாடும் நடைபெறும். இத்திருக்கோவிலில் வந்து பெருமாள் இருப்ப சேவித்து அருள் பெறுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
என் பேர் மணிகண்டன், இது இவர் பேர் ராஜ். எங்கள் அண்ணன் ரொம்ப சக்தி வாய்ந்த பெருமாள். இவர் ஆற்றுல ஆற்றுல கண்டெடுத்த பெருமாள். வேண்டுதலை வச்சா அதை நிறைவேற்றி தருவார்.
பெருமாள் வந்து ரொம்ப சக்தி வாய்ந்த பெருமாள், சொன்னவன் தான் செய்த பெருமாள். நீங்க என்ன சொல்றீங்களோ அதை அப்படியே நடத்தி கொடுத்துட்டு இருக்கார். எனக்கு இந்த முப்பத்தஞ்சு வருஷ காலத்துல நான் கேட்டு எனக்கு கொடுக்காம இருந்ததே கிடையாது.
ஏன்னா இந்த கோயில் நீங்கள் கேட்டால் உடனே கிடைக்கும். குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை இருக்கும், அவங்க ம கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கல்யாணம் நடக்கும். இப்போ எவ்வளோ கஷ்டத்துலேருந்து வந்தாலும் அந்த கஷ்டத்தை நிவர்த்தி த பண்ணி தரவர் எங்கள் பெருமாள்.
எல்லா சன்னதிகளும் ரொம்ப ரொம்ப அழகா பண்ணியிருக்கா. எல்லாம் மெயினா தன்வந்திரி சன்னதி ரொம்ப நம்ம உடல் ஆரோக்கியத்துக்கும் இதுக்கும் எல்லாம் நல்லது. நமக்கு எல்லாம் நன்னா எல்லாம் பார்த்துட்டு எல்லாம் இது பண்ணா ரொம்ப எனக்கு ரொம்ப சந்தோஷம். இங்க கோவில் வந்து ஜனங்களும் நிறைய பேர் வரா. ரொம்ப நம்பிக்கை உள்ள ரொம்ப பிரசித்தி பெற்ற பெருமாளும் விநாயகரும் இங்கதான் இருக்கா.
ஆஞ்சநேயருக்கு மாணவர்கள் வந்து ஸ்ரீராம ஜெயம் எழுதி போட்டா கல்வியில மேன்மேலும் சிறந்து விளங்குவாங்க, நல்ல மதிப்பெண் பெறுவாங்க.
பிரதான தெய்வம் பிரசன்ன வெங்கடேச பெருமாள், அவரே மூலமூர்த்தி. உற்சவர் பிரசன்ன வெங்கடேச பெருமாள் ஸ்ரீதேவி பூதேவியுடன் இருக்கிறார். அதை தவிர ரங்கநாதருக்கு தனி சன்னதியும் உள்ளது. அலர்மேல் மங்கை தாயாருக்கும் தனி சன்னதி. ஆழ்வார்கள் பன்னிருவருக்கும் இங்கே சன்னதிகள் உள்ளன. சக்கரத்தாழ்வார், நரசிம்மர், அயக்ரீவர், தன்வந்திரி மற்றும் கிருஷ்ணர் ஆகியோருக்கும் இங்கே தனித்தனி சன்னதிகளே உள்ளன.
இந்த கோவில்ல வந்து மூன்று நிலைகள்ல மூர்த்திகள் இருக்கார். நின்றான், இருந்தான், கிடந்தான்னு மூன்று நிலைகள்ல இருக்கார். பெருமாள் வந்து நின்ற திருக்கோலத்துல இருக்கார். பக்கத்துல ரங்கநாதர், அவர் வந்து சயன திருக்கோலத்துல இருக்கார். பின்னாடி சக்கரத்தாழ்வாருக்கு பின்னாடி நரசிம்மர், அவர் அமர்ந்த திருக்கோலத்துல இருக்கார். இந்த மாதிரி மூன்று திருக்கோலத்துல இங்க பெருமாள் இருக்கிறது ரொம்ப விசேஷம்.
தன்வந்திரி சன்னதி இருக்கு. அந்த தன்வந்திரி சன்னதி நீங்க பார்த்தீங்கன்னா அவர் கையில வந்து ஒரு அமிர்த கலசம் வச்சுட்டு இருக்கார். இடது கையில ஒரு ஊசி, அதாவது அட்டைப்பூச்சி மாதிரி வச்சுட்டு இருக்கார். அவர்கிட்ட போய் நமக்கு ஏதாவது உடம்பு சரியில்லைன்னா அவர்கிட்ட போய் நம்ம பிரார்த்திச்சுட்டோம்னா ஒரு ஊசி போட்டு நம்ம உடம்புல வந்து ஒரு மருந்து நம்ம கொடுத்துருவார். அப்படியே அன்னைக்கே அது சரியா போயிடும். அதுக்கு மேல ஆண்டாளுக்கு தனி சன்னதியே இருக்கு. ஆண்டாள் தனி சன்னதி இருக்கிறதுனால நாங்க எல்லாரும் வந்து தினமும் வந்து திருப்பாவையெல்லாம் பாடி ஆண்டாளை வணங்கிட்டு போறோம். அப்படி ஒரு அருமையான அந்த கோவில் அமைஞ்சிருக்கு.
நம்ம காஞ்சி வரதர போற அள்ளி அள்ளி தரக்கூடிய பெருமாள் இங்க இருக்கிறார்.
சிறு துளிகளில் சிசுவாகி கருவுக்குள் நான் மகவாகி உறவுகள் என உன்னை தேடி உதிக்கிறேன் உன் சிறு துளிகளில் சிசுவாகி கருவுக்குள் நான் மகவாகி உறவுகள் என உன்னை தேடி.
இங்க இருக்கிற சக்கரத்தாழ்வார் சன்னதி, யோக நரசிம்மர், அந்த தன்வந்திரி, அரு ஆஞ்சநேயர் சன்னதி, எல்லா சன்னதியுமே இங்க ரொம்ப அற்புதமா இப்ப வந்து இப்ப கட்டிய வந்து புதுசா வந்து இந்த கும்பாபிஷேகம் நடந்திருக்கு.
சிறு துளிகளில் சிசுவாகி கருவுக்குள் நான் மகவாகி உறவுகள் என உன்னை தேடி உதிக்கிறேன் உன் வழி தேடி. சிறு துளிகளில் சிசுவாகி கருவுக்குள் நான் மகவாகி உறவுகள் என உன்னை தேடி உதிக்கிறேன் உன் மடி தேடி. ஜனனம் முதல் மரணம் வரை உன்னடி சரணடைந்தேன். எனது புகழ் அனைத்தையுமே உனக்கென துறந்து விட்டேன். நமோ நாராயணா, நமோ நாராயணா.